மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான சனி வக்ர நிவர்த்தி பலன் தான் சொல்ல போறேன். உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்திலே சனி வக்ரம் பெற்று விளங்குகிறார். வக்ரம் பெற்று நிவர்த்தியாகி விட்டுட்டார். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு சனி பகவான் 11ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். அது இல்லாமல் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தையும் பார்வையிடுகிறார். அது இல்லாமல் உங்கள் ராசிக்கு நல்ல இடங்களை பார்வையிட்டு வருவதால் நன்மை பயக்கக்கூடிய காலகட்டமாக தான் இது இருக்க போகுது. பொதுவாகவே மகர ராசிக்காரங்க சனியோட ஆதிக்கம் பெற்ற ராசி. ராசியாகவே சனி பகவான் தான். உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல அவர் இருந்த 3ஆம் இடத்துல இப்போ இருப்பதால் நல்ல தைரியம், வீரியம், பராக்கிரமம், வெற்றி எல்லாமே நடத்தி கொடுப்பார். முன்வைத்த காலை பின் வைக்க மாட்டீர்கள். ஒரு கை பார்த்துடலாம் அப்படின்னு நினைப்பீங்க. அதுபடி செயல்பட்டு வெற்றியும் பெறுவீர்கள். இதெல்லாமே நடக்கும். உற்றார் உறவினர்கள் மூலியமா நல்ல உதவிகரமான போக்கு தென்படும். அடிக்கடி பயணங்கள் ஏற்படும். சற்றே கவனமும் வேண்டும். அது இல்லாமல் உங்களுக்கு நினைத்த விஷயங்களை நடத்தி கொடுப்பார். அது நல்ல விஷயங்களாக இருக்கும் பட்சத்திலே. அதற்கப்புறம் பார்த்திருக்கிறானால் 5ஆம் இடத்து பலன் பார்க்கும்பொழுது நல்ல ஒரு மக்கள் மத்தியிலே செல்வாக்கை ஏற்படுத்தி கொடுப்பார். புத்திர பாக்கியத்தை ஏற்படுத்தி தருவார். புத்திர வழியிலே நல்ல பலன்களை கொடுப்பார். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் மூலியமாக நன்மையை ஏற்படுத்தி கொடுப்பார். அந்நிய இனத்தவர்கள், அந்நிய தேசங்கள் மூலியமாக நல் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். இதெல்லாமே நடக்கும். சனி கிரகத்தில் கண்டிப்பாக நடக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்ப அருமையான நல்ல ஒரு விஷயமா தான் நடக்க போகுது. இதெல்லாமே நடத்தி கொடுப்பார். அடுத்ததாக உங்களுக்கு மேன்மை தரக்கூடிய விஷயங்களிலே உங்களை வெற்றி பெற வைப்பார். பெரிய மனிதர்கள் தொடர்பு கிடைக்கும். திடீரென்று எதிர்பாராத சந்திப்புகள் நிகழும். அதன் மூலியமா நல்ல விஷயம் நடக்கும். உங்கள் கனவு மெய்ப்படும். உங்கள் துணிச்சலான செயலால் வெற்றி ஏற்படும். நீங்கள் இருக்கும் துறைகளிலே சாதனை புரிந்து சரித்திர புகழ் பெறுவீர்கள். எல்லாமே நல்லா நடக்கும். இருந்தாலும் பெண்கள் விஷயத்திலும் நல்லவர்கள் இல்லாமல் கெட்டவர் வழியிலே செல்வதும் கூடாது. கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாக இருக்கின்றவர்கள் அதிலிருந்து விலகி வந்துவிட வேண்டும். இவ்வாறு செயல்பட்டால் உங்களுக்கு நன்மை தான் ஏற்பட போகுது.
உங்கள் ராசாதிபதி சனி பகவான். சனி வக்கர நிவர்த்தி வந்து சொல்லிட்டு வர அப்பொழுது ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப விசேஷம். அதிலும் பஞ்சமுக ஆஞ்சநேயர் சொல்லுவாங்க. பஞ்சமுக ஆஞ்சநேயர் வழிபாடு ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் வணங்கி வழிபட்டு வர வேண்டும். இதல்லாமல் சனீஸ்வரனை வணங்கி சனிக்கிழமையிலே எல் தீபம் போட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான உதவிகளை செய்து அவர்கள் மனம் குளிர செய்தீர்களானால் உங்களுக்கு எல்லா வகையிலுமே ஏற்றமான பலன் தான் நடக்கும். கெடுபலன் கண்டிப்பாக குறைஞ்சிடும். பொதுவாகவே மகர ராசிக்காரர்கள் நேர்மையாகவும் பொய் பேசாமலும் பெரும்பாலும் நல்லவர்களாகவும் அடுத்தவர்கள் உதவி செய்பவர்களாக இருப்பார்கள். அப்படி இருக்கும்பொழுது சனி பகவான் கண்டிப்பாக நன்மை தான் செய்வார். அதனால் இந்த சனி வக்ர நிவர்த்தி பலன் உங்களுக்கு கண்டிப்பாக நன்மை செய்யும் என்றும் சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீர்கள் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.